கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே. சோர்வில்லாது ஜெபித்திட, சலிப்பில்லாது உழைத்திட, சோர்வில்லாது ஜெபித்திட, சலிப்பில்லாது உழைத்திட, உத்தமமாய் வாழ்ந்திட நீர் பலன் தாருமே, உன்னத பலன் தாருமே. உத்தமமாய் வாழ்ந்திட நீர் பலன் தாருமே, உன்னத பலன் தாருமே. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். துவங்கியிருக்கிற இந்த புதிய மாதத்திலே, குறிப்பாக மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர்கள் தினமாக நாம் அனுசரிக்கிறோம். இந்தியாவிலே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி சென்னையில் உள்ள மெரினா கடற்கரையில் இந்திய உழைப்பாளர் விவசாய கட்சியின் மூலம் இந்த நாள் தொழிலாளர்கள் தினமாக கொண்டாடப்பட்டது. உழைப்பாளர்களின் கடின உழைப்பை நினைவு கூறுவதோடு எட்டு மணி நேர வேலை நேரம், உழைப்பாளர்களுக்கான அடிப்படை உரிமைகள், சமூக வசதிகள், சமூக பாதுகாப்பு மற்றும் மருத்துவம் போன்றவைகள் அந்நாளிலே வலியுறுத்தப்பட்டது. இன்றைக்கு தொடர்ந்து உழைப்பாளர்களுக்காக நாம் ஜெபிப்பதற்கும் உகந்த ஒரு நாளாக அது அமைந்திருக்கிறதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவர் உழைப்பிற்கு ஏற்ற பலனை கொடுக்கிற ஆண்டவர். அவர் விரும்புவதெல்லாம் என்னென்னா, பொறுப்பு பெரிதோ சிறிதோ அதை பற்றி கவலைப்படக்கூடாது. கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தேன்னா அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன். அதே நேரத்தில் கொஞ்சத்தில் நீ உண்மையாக இல்லைன்னா இருந்ததையும் நான் என்ன பண்ணுவேன், எடுத்து போடுவேன் என்கிறார். அப்போ நான் என்ன விரும்புகிறார் என்றால்னா, நம்முடைய உழைப்பு உண்மையுள்ள உழைப்பாக இருக்கணும். அது யாருக்கு பிரியமாக இருக்கணும்னா கர்த்தரை பிரியப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். இப்போ தொழில் செய்கின்ற சகோதர சகோதரிகள் மட்டுமல்ல, கையின் பிரயாசங்களுக்காக முயற்சி எடுக்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறது என்னென்னா, கொஞ்சத்திலே உண்மையாக இருங்க. நிச்சயமாக ஆண்டவர் அதை கனப்படுத்தி உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வந்து வைப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த மாதம் முழுவதும் மட்டுமல்ல, நம்முடைய வாழ் வாழ்நாள் முழுவதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு சிறிதோ பெரிதோ, அந்த பொறுப்பை கர்த்தருக்கு பிரியமாய் உண்மையாய் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம் தலைமுறைகளை ஆசீர்வதிப்பார். லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலே யோவான் ஸ்நானகன் பிரசங்கிக்க துவங்கிய பொழுது கூடியிருந்து வந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா சாதாரண அடிப்படை மக்கள் தான், அடி தட்டிலே உள்ள மக்கள் தான் வந்தாங்க. சாதாரண ஜனங்கள் வந்தாங்க, ஆயக்காரர் வந்தாங்க, போர்ச்சேவகர்கள் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி மனம் குத்தப்பட்டு மனம் திரும்புதலுக்கு அவர்கள் தங்களை அர்ப்பணித்தார்கள். எங்கே கன்விக்ஷன் இருக்கோ அங்கே தான் கன்வர்ஷன் இருக்கும். கன்விக்ஷன் இல்லாமல் கன்வர்ஷன் இல்லை. அதை தெளிவுபடுத்தின யோவான் ஸ்நானகனுடைய வார்த்தை அவர்களுக்குள்ளே ஊடுருவி சென்றதினாலே அடித்தட்டிலே உள்ள தொழிலாளர், தொழில் செய்கிற மக்கள் தான் முதல்ல வந்தாங்க. ஆனால் கடைசி வரை பார்த்தீங்கன்னா அந்த ஆசாரியரோ வேதபாரகரோ பரிசேயர்களோ அதை ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா அவங்க சுயநீதிக்காரர்களாக, நாங்கள்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள், எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, அவர் எங்களை அவருடைய அந்த இதில் அடையாளத்தோடய நாங்கள் வந்து தேவராஜ்யத்துக்குள்ளே போயிடுவோம்னு சொல்லி சுயநீதியிலே வாழ்ந்தவர்கள். கடைசி வரையும் அவர்கள் என்னென்னா இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளலை. அவரை சிலுவையிலே என்ன பண்ணாங்க, அறைந்து அவரை மரிக்க செய்தார்கள். ஆனால் அவரோ உயிர்த்தெழுந்தார். இறுதி வரை அவங்களுக்குள்ள மாற்றம் இல்லை. இன்றைக்கு கூட மாறவே மாட்டோம் என்று கடின மனதோடைய மக்கள் கூட்டம் நம்ம மத்தியில் இருக்கிறது. ஆனால் நானும் நீங்களும் செய்ய வேண்டியது என்ன, கொஞ்சத்தில் உண்மையாக இருப்பதோடு மட்டுமல்ல, நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் உம்மா உம்மிடத்திலிருந்து வந்தது, நான் எம்மாத்திரம், இன்றைக்கு உயர்ந்த இடத்துல இருக்கலாம், ஆனால் அதுக்கு நான் தகுதி இல்லை, நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு போர் சேவகரை போல, ஜனங்களைப் போல, பொது ஜனங்களைப் போல, ஆயக்காரரை போல கேட்கும் பொழுது அழகாக சொல்கிறாரு, உனக்கு இரண்டு அங்கி இருந்துச்சுன்னா ஒன்றை கொடு, ஷேர் பண்ணு, மற்றவங்களை சந்தோஷப்படுத்து, உனக்கு கட்டளையிட்டு இருக்கிறதுக்கு அதிகமாக ஒன்றும் வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு போர் சேவர், நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாதீர்கள், பொய்யாய் குற்றம் சாட்டாதீர்கள், உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஊழி ஊதியமே போதும் என்று சொல்லி திருப்தியோடு இருங்கன்னு சொல்லி வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கான அடித்தளத்தை யோவான் ஸ்நானகன் பகிர்ந்து கொள்கிறார். இன்றைக்கு கொஞ்சத்தில் உண்மையாக இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்முடைய உழைப்பிற்கேற்ற பலனை தருவார், நம்முடைய தலைமுறைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.